உண்மை செய்திகளை உங்கள் உள்ளங்கையில் தருவது Dina Thagaval செய்தி களம்.
Dina Thagaval வழங்கும் தகவல் நேரம்.
அகண்ட பாரதத்தை தனது கனவாக கொண்ட அடல்பிகாரி வாஜ்பாய் அவர்களின் 99வது பிறந்தநாள் விழாவை வெகு சிறப்பாக கொண்டாடினார்கள். ராமநாதபுரம் மாவட்டம் நரிப்பையூரில் மாவட்ட தலைவர் தரணி முருகேசன் தலைமையிலான பாரதிய ஜனதா கட்சியின் நிர்வாகிகள் கொடியேற்றி இனிப்புகள் வழங்கி சிறப்பாக கொண்டாடினார்கள்.
பாரத் மாதா கே பாரத் மாதா கே அடல் பிகாரி வாஜ்பாய் புகழ் பாரதிய ஜனதா கட்சி நரேந்திர மோடி அவர்கள், பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள், தமிழக தலைவர் அண்ணாமலை அவர்கள்.
பாரத் மாதா கி பாரத் மாதா கி பாரத் மாதா கி அடல் பிகாரி வாஜ்பாய், அடல் பிகாரி வாஜ்பாய்.
சுதந்திர இந்தியாவில் 3 முறை முதல்வராக இருந்ததோடு அல்லாமல் ஒரு தேச ஒற்றுமைக்காகவும் நாட்டினுடைய அடிப்படை கட்டமைப்பிற்காகவும் கடந்த 70 ஆண்டுகளில் எப்போதும் இல்லாத அளவிற்கு வளர்ச்சியை நோக்கிய ஒரு இந்தியாவை, ஒரு அடித்தளத்தை உருவாக்கிய பெருமை மரியாதைக்குரிய அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்களை சாரும். அவர்கள் அமைத்து தந்த அந்த அடித்தளத்திலிருந்து தான் இன்று பாரதிய ஜனதா ஒரு வெற்றிகரமான அரசை உருவாக்கி படைத்து மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை எட்டி கொண்டிருக்கிறது. ஒரு அகண்ட பாரதத்தை நோக்கிய ஒரு வளர்ச்சி ஆரம்பித்து விட்டது என்பதற்கு அறிகுறியாக இன்று மரியாதைக்குரிய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அடல்ஜி அவர்கள் வகுத்து தந்த பாதையில் பயணித்து காஷ்மீரையும் இன்று பாகிஸ்தான் ஆக்குப்பைடு காஷ்மீர் என்று சொல்லக்கூடிய பகுதியை கூட இந்தியாவோடு ஒன்றிணைப்பதற்கான முயற்சியையும் இன்று நமது அரசு எடுத்திருப்பதற்கு காரணம் மூல பலம், மூல வித்து அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்கள் காலத்தில் ஊண்டப்பட்டது. 100 ஆண்டுகளாக கட்சியினுடைய சித்தாந்தமாக எந்த தர்மம், எந்த சனாதன தர்மம் நிலைக்க வேண்டும், மேலோங்க வேண்டும், உலகத்தின் குருவாக அந்த சனாதன தர்மம் இருக்க வேண்டும் என்று விரும்பினார்களோ அந்த ஞான முன்னோர்கள் 100 ஆண்டுகளுக்கு முன்னால் ஊன்றிய விதை இன்று வாஜ்பாய் அவர்கள் காலத்தில் அது வளர்ந்து செடியாகி கொடியாகி இன்று நரேந்திர மோடி அவர்களுடைய காலத்தில் பூத்து குலுங்கி மக்களுக்கு பயன்படக்கூடிய ஒரு ஆட்சி முறையை ஒரு மக்கள் நலன் சார்ந்த பணியை கொடுத்து கொண்டிருக்கிறது. அந்த வகையில் இன்று மரியாதைக்குரிய அடல்ஜி அவர்களுடைய பிறந்த தினத்தில் வரும் காலம் இந்தியாவின் காலமாக இருக்கட்டும். உலகத்தை ஆளக்கூடிய, உலகத்தை வழிநடத்தக்கூடிய, உலகத்திற்கு இறை உணர்வையும் அறநெறியையும் போதிக்கக்கூடிய குருவாக இந்தியா இருந்து உலகத்தை வழிகாட்ட வேண்டும். அதற்கு மரியாதைக்குரிய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய ஆட்சியே மீண்டும் மூன்றாவது முறையாக வர வேண்டும்.